வாழ்க வளமுடன். கோபத்தை அடக்கி வாழ்ந்தால் கோழை என்று எண்ணிவிடுவார்கள். இதை தவிர்க்க என்ன வழி என்ற கேள்விக்கு சுவாமிஜி அவர்களுடைய பதில். கோபம் கொள்வதுதான் வீரம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதிலே இருந்து எழக்கூடிய குழப்பம்தான் இது. சினம் தவிர்த்த எவரையும் கோழை என்று உலகம் கூறவில்லை. மனோ வல்லமை பெற்றவன் என்றும் இதயப்பிரியன் என்றும் இதுவரையிலே உலகம் கூறி வந்திருக்கின்றது. சினம் கொள்வது வீரம் என்றே ஒரு மாற்று கருத்து, தவறான கருத்தை நாம் பதிந்து கொண்டிருக்கும்போது, இந்த கருத்திலே இருந்து ஒட்டி பார்க்கும்போது, ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்கள் அம்மாதிரி எண்ண இடம் இருக்கின்றது. கோழை என்று பிறர் நினைத்தாலும் கூட சரி, சினத்தின் கேட்டினை நான் அறிவேன், ஆகவே சினம் கொள்ள மாட்டேன், அதனுடைய முடிவை நானே பார்த்து விடுகிறேன் என்ற ஒரு திண்மையோடு நீங்கள் ஒரு மாதம் அல்லது 2 மாதம் செய்து பாருங்கள். உங்களோடு தொடர்பு கொண்டவர்களை நீங்கள் கணித்து பாருங்கள். அவர்கள் உங்களை கோழை என்று எண்ண மாட்டார்கள், உங்களை வீரர் என்றவாறே போற்றுவார்கள். வாழ்க வளமுடன்.